நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற காயின்கள் ரெண்டு. ஒன்று இன்டர்நேஷ்னல் யூத் 1985 அப்படிங்கிற ₹1 காயினும், ILO என்கிற ₹5 காயினும் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நாம் இன்டர்நேஷ்னல் யூத் இயர்ஸ் 1985ங்கிற ₹1 நாணயத்தை பற்றி பார்ப்போம். இது முன்பக்கம் பார்த்திங்கன்னா வட்ட வடிவத்தில், அதுக்கும் கீழே உள்ளார 7 முனை எட்ஜி கொண்ட அமைப்பு கொண்டது. அதுக்கும் கீழே அசோக சின்னம் இருக்கும். அசோக சின்னத்துக்கு கீழே சத்தியமேவ ஜெயந்தேங்கிற வார்த்தை ஹிந்தியில் எழுதியிருக்கும். அதுக்கும் கீழே 1ங்கிற டினாமினேஷன் நம்பர் இருக்கும். இந்தியா ரூபிங்கிற எழுத்து வலது பக்கம் ஆங்கிலத்திலும் இடது பக்கம் ஹிந்தியிலும் இருக்கும். அடுத்து அப்படியே நாம் பின்னாடி வந்தோம்னா அதே 7 முனை எட்ஜு கொண்டது வட்ட வடிவம், வட்ட வடிவத்துக்குள்ளே இன்டர்நேஷ்னல் யூத் இயர் அப்படிங்கிறது ஆங்கிலத்திலும் தமிழிலும் சாரி ஹிந்தியிலும் இருக்கும். மேலே ஹிந்திலையும் கீழே ஆங்கிலத்திலையும் இருக்கும். இந்த சைட்டில் INDDE அப்படிங்கிற ஆங்கில எழுத்துக்கள் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த ஹிந்தி வார்த்தைக்கு கீழே 1985ங்கிற வருஷம் இருக்கும். வருஷத்துக்கு கீழே மின்ட்டு மார்க் இருக்கும். அந்த மின்ட்டு மார்க்குக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோழி போன்ற உருவ அமைப்பு இருக்கும். இந்த நாணயம் அடித்த வருஷம்னு பார்த்திங்கன்னா 1985ங்க. மெட்டல் வந்து காப்பர் நிக்கலு. வெயிட் வந்து 6 கிராம். சைஸ் வந்து 26 மில்லிமீட்டர். ஷேப்பு வந்து வட்ட வடிவம்ங்க. இந்த நாணயத்தை 3 மின்ட்டுகளில் அடிச்சிருக்காங்க. ஒன்று பாம்பே, இன்னொன்று கல்கத்தா, இன்னொன்று ஹைதராபாத்துங்க. இந்த 3 மின்ட்லேயுமே வந்து 2 வந்து ஸ்கேரில் வருது. யூஎன்சி கண்டிஷனில் பார்த்தா பாம்பே நாணயம் 400 ரூபாய்க்கு போகுங்க. வெரிஃபை கண்டிஷனில் பார்த்தா இது 200 ரூபாய்க்கு போகுங்க. எக்ஸ்பைன் கண்டிஷனில் பார்த்தா 300 ரூபாய்க்கு போகுங்க. அதே மாதிரி கல்கத்தா நாணயமும் அதே மாதிரி தாங்க. கல்கத்தா நாணயம் கொஞ்சம் விலை கம்மியாக போகும். யூஎன்சி கண்டிஷனில் இது வந்து ஒரு 300 ரூபாய்க்கு போகும். எக்ஸ்பைன் கண்டிஷனில் 200 ரூபாய்க்கு போகும். வெரிஃபை கண்டிஷனில் 100 ரூபாய்க்கு போகுங்க. ஆனால் ஹைதராபாத் மின்ட்டு வந்து 35,000த்துக்கு போகுங்க. யூஎன்சி கண்டிஷனில் இருந்தால் 35,000த்துக்கு போகும். ரொம்ப ரேர் காயினுங்க. இது அளவில் ரொம்ப கம்மியாக அடிச்சிருக்கிறதுனால மிக அரிதான நாணயங்களில் ஒன்றா ஆயிடுச்சுங்க. இந்த நாணயம் உங்கள் கையிலையும் இருக்கலாம். பாருங்கள், இருந்தால் நம்ம சக்தி நாணயம் வாட்ஸ்அப் குரூப்பில் போடுங்க. உங்களுக்கு உடனே இதை நான் சேல்ஸ் பண்ணி கொடுக்குறேங்க. சரிங்களா? சரி, இருங்க, நாம் அடுத்து ILO coin 5 ரூபாய் நாணயத்தை போய் பார்ப்போம். வேர்ல்ட் ஆஃப் ஒர்க் ILO என்ற இந்த நாணயம் உலக தொழிலாளர் ஒற்றுமை தினத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட நாணயமாகும். இது வட்ட வடிவமாக இருக்குங்க. இது வந்து ரீடட் எட்ஜு, ஸ்மூத் எட்ஜு, செக்யூரிட்டி எட்ஜிங்கன்னு மூணு எட்ஜ்லேயும் அடிச்சிருக்காங்க. இதில் செக்யூரிட்டி எட்ஜு நார்மல் தாங்க. ஸ்மூத்தும் ரீடட் எட்ஜு கொஞ்சம் விலை போகிற காயினுங்க. இது இந்த நாணயத்தோட வடிவத்தை பார்த்தோம்னா வேர்ல்ட் ஆஃப் ஒர்க் அப்படிங்கிற எழுத்து அந்த இதுக்கு மேலே வட்டத்துக்கு கீழே இருக்குங்க. இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் இருக்கும். அதுக்கு கீழே ஒரு சோளக்கதிர் மாதிரியோ இல்லை ஒரு பூ டிசைன் மாதிரி ஒரு வளையமாக அழகாக இருக்கும். அதுக்கும் கீழே பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டை சுற்றி புள்ளி புள்ளியாக வச்ச மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அது நடுவில் ILO அப்படின்னு இருக்கும். எல்லாத்துக்கும் கீழே பார்த்தாக்கா 1919, அதாவது உலக தொழிலாளர் சங்கம் ஆரம்பித்த வருஷம் அது. அதுக்கு பக்கத்தில் 1994ன்னு இருக்கும். அது வந்து இந்த நாணயம் அடிச்சிருக்கக்கூடிய வருஷம். அப்படியே முன்னாடி திருப்பி பார்த்தோம்னா அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு கீழே அசோக சின்னம் இருக்கும். அதுக்கு கீழே டினாமினேஷன் சாரி சத்தியமேவ ஜெயந்தே இருக்கும். அதுக்கும் கீழே பார்த்திங்கன்னா 5ங்கிற டினாமினேஷன் நம்பர் இருக்கும். இந்தியா ரூபீஸ் அப்படிங்கிற ஆங்கில எழுத்தும் அதே வார்த்தைகளை ஹிந்திலையும் அடிச்சிருப்பாங்க. இந்த நாணயத்தை பார்த்திங்கன்னா 3 மினிட்டுகளில் அடிச்சிருப்பாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத்னு. இது வந்து ஹைதராபாத்தும் பாம்பேவும் கொஞ்சம் ஸ்கேரில் வருங்க. அது வந்து பார்த்திங்கன்னா யுஎன்சி கண்டிஷனில், அதாவது புத்தம் புது காயினாக இருந்தால் இதனுடைய விலை 400 ரூபாய். கொஞ்சம் யூஸ்டு காயினாக இருந்தால் ஒரு 250 ரூபா. ரொம்ப பழைய காயினாக, யூஸ்டு அதிகமாக இருந்த காயினாக இருந்தால் இதனுடைய விலை 100 ரூபா அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. இந்த ரீடட் எட்ஜு, ஸ்மூத் எட்ஜெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரேராக போகுங்க. அதாவது ஹைதராபாத்து, கல்கத்தாவில் இந்த ஸ்மூத் எட்ஜ் இருந்ததுன்னா இதனுடைய விலை 500லேருந்து 800க்குள்ளே போகுங்க. யுஎன்சி கண்டிஷனாக இருந்தால் 1000 ரூபா கூட போகும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி காயின் உங்கள்கிட்ட இருந்தால் ஸ்மூத் எட்ஜ் இருக்குதான்னு பாருங்கள், ரீடட் எட்ஜ் இருக்குதான்னு பாருங்கள். அதுலேயும் கல்கத்தாவில் இருக்குதா ஹைதராபாத்தில் இருக்குதான்னு பாருங்கள். நீங்கள் அந்த மாதிரி பார்த்து நீங்கள் ஏற்கனவே சேர்த்து வச்சுருக்கிற காயின்களோட இதையும் சேர்த்து வைங்க. எதையுமே உடனடியாக ஒரு காயினு ரெண்டு காயினை உடனே விலை பேச நினைக்காதீங்க. ரேர் காயினாக இருந்தால் மட்டும் சொல்லுங்கள். அதாவது முன்ன சொன்ன பார்த்தீங்களா, அந்த இன்டர்நேஷ்னல் யூத், அது அந்த காயின் உங்கள்கிட்ட இருந்தால் வேணால் உடனே நமக்கு கை நிறையா பணம் கிடைக்கும். நீங்கள் அந்த காயின் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Mint mark, Hyderabad mint mark, அதாவது ஸ்டார் இருக்கும். அந்த பார்த்தீங்களா, இது வந்து மும்பை மின்ட்டு, இந்த 5 ரூபா காயினு, அதில் வந்து ஸ்டார் இருக்கும். இது வந்து டைமண்ட் மின்ட்டு, அது ஸ்டார் மின்ட்டு, ஹைதராபாத் மின்ட்டு இருக்கும். பார்த்து கரெக்டாக எடுத்து வைங்க. அந்த காயினாக இருந்தால் உடனடியாக வாட்ஸ்அப்பில் போடுங்க, இல்லை எனக்கு கால் பண்ணுங்கள். உடனே நாம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான காயின்கள் இருந்தால் காயின்களோட காயின்களை சேர்த்து வைங்க. சேர்த்து வச்சுட்டு ஒரு 100 காயின் 200 காயின் சேர்ந்துருச்சுன்னா உங்களுக்கு ஒரு நல்ல விலை கிடைக்குங்க. சரிங்களா? நாம் நேற்று வீடியோ போடாமல் விட்டுட்டேன், அதனால் சாரி. இன்றைக்கி போட்டாச்சு, நேற்று லீவுங்கிறதுனால விட்டாச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. இந்த இன்டர்நேஷ்னல் யூத் இயர்ஸுங்கிற இந்த 1 ரூபா நாணயத்தில் யுஎன்சி கண்டிஷனில் இருந்த விலையை மட்டும்தான் சொன்னேன். ஒருவேளை அதிர்ஷ்டவசமாக உங்கள்கிட்ட இந்த நாணயம் இருந்து அது யுஎன்சியாக இல்லாமல் fine condition, verify condition, XY condition இருந்தால் அது அதுக்கு ஒவ்வொரு விலை இருக்குதுங்க.
நீங்கள் அந்த மாதிரியான ஈவெண்ட்ஸ் இல்லாத வேறு கண்டிஷனில் இருக்கிற நாணயத்தை வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டு, ஏங்க 35,000க்கு போகும்னு சொல்லிவிட்டு நீங்கள் குறைச்சி விலை சொல்கிறீங்களே, இப்போ எப்படி அதை மறுபடியும் நீங்கள் இப்படி மாற்றி பேசலாங்கிற நிலை வரக்கூடாதுங்கிறதுக்காக மீண்டும் ஞாபகம் வந்து சொல்கிறேங்க. இது வெரிஃபை கண்டிஷனில் பார்த்தாக்க, இது எக்ஸ்பை கண்டிஷனில் பார்த்தா 30,000ங்க. வெரி ஃபைன் கண்டிஷனில் பார்த்தா 25,000ங்க. ஃபைன் கண்டிஷனில், அதாவது ரொம்ப மோசமாக சிதிலமடைஞ்ச ஒரு நிலையில் இருக்கிற காயின்னு இருந்தால் அது 15,000. அதனால் நீங்கள் நாணயத்தை எடுத்து உங்கள்கிட்ட இருந்ததுன்னா, ரொம்ப மோசமாக இருந்ததுன்னா அதை கழுவாதீங்க, அப்படியே போடுங்க. ஸ்டார் மின்ட்டு தெரிகிற மாதிரி மட்டும் ஒரு சிவப்பு ரப்பர் இருக்குங்க. இந்த குழந்தைங்க நோட்டில் பென்சிலில் எழுதி அழிப்பாங்க இல்லையா, அந்த வெள்ளை ரப்பர் வேணாம், சிகப்பு ரப்பர் இருக்கும். ஒரு 5 ரூபாயிலிருந்து 6 ரூபாய்க்குள்ளே இருக்கும். அந்த ரப்பர் வாங்கி கீழே லேசாக தேய்ச்சி எடுங்க, அது புதுசாக தெரியும், எதுவும் சிதிலமாகாது. சரிங்களா? இதை சொல்கிறதுக்கு தான் நான் உங்களை மறுபடி டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். சாரி. இந்த காயின் உங்கள்கிட்ட இருக்க என்னோடய வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இனி அடுத்தது நல்ல ஒரு எரர் காயின் வீடியோவோட நாளைக்கு பார்ப்போங்க. நன்றி, வணக்கங்க.